Hello friends, welcome to Renu's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி புடலங்காய் கூட்டு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு அரை கிலோ புடலங்காயை இது மாதிரி மெலிசாக சீவி வச்சுருக்கேன். வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு ஒரு 7-8 பல் மெலிசாக கீறி வச்சுருக்கிறேன். தக்காளி ஒரு தக்காளி போதும். இதுக்கு வந்து கூட்டுக்கு வந்து ரொம்ப புளிப்பாக இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ ஒரே ஒரு தக்காளி மட்டும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, மல்லித்தழை, ஒரு 3-4 பச்சை மிளகாய். காரத்துக்கு ஏற்ற மாதிரி, காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் கூட 2 கூட வச்சுக்கலாம். நான் ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு கடலைப்பருப்பு கொஞ்சம் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். பொரியலுக்கு தேவையான, கூட்டுக்கு தேவையான தேங்காவும் திருவி வச்சுருக்கிறேன். வாங்க இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த புடலங்காயை வந்து எப்போவுமே நம்ம வந்து உப்பு, கல் உப்பு போட்டு வாஷ் பண்ணணும். அப்படியே வந்து சும்மா சாதாரணமாக கழுவக்கூடாது. இந்த மாதிரி கல் உப்பு போட்டு இது மாதிரி நல்லா பிசைஞ்சு விடணும். இதில் இது மாதிரி தான் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. அது நல்லது உடம்புக்கு. ஏன்னா புடலங்காய் வந்து தோட்டத்துல எல்லாம் தொங்கும் இல்லைங்களா, அப்படியே அது மேலே ஏதாவது இதுக்குள்ளே பூச்சி போட்டு இதெல்லாம் ஏறும். இது நம்ம இது மாதிரி உப்பு போட்டு வாஷ் பண்ணால் ரொம்ப நல்லது. மஞ்சத்தூள் கூட போட்டுக்கலாம். நான் உப்பு மட்டும் போட்டு வாஷ் பண்ணுறேன். இது மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டு தண்ணியில் வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 2 தடவை வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நான் உப்பு போட்டு 2 தடவை வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம புழிஞ்சி குக்கரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், புடலங்காய் வாஷ் பண்ணி நான் குக்கரில் போட்டுக்கிட்டேன். இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி காய் வேகிறதுக்கு நான் ஊற்றிக்கிறேன். அதிலே நான் என்ன செய்கிறேன்னா, கடலைப்பருப்பையும் சேர்த்து நான் வேக வச்சிடுறேன். அதில் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சிட்டேன். ஏற்கனவே ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் கூட ஊற வச்சுட்டு நான் அதை பாக்ஸ் மூடி போட்டு, மூடலைன்னா எல்லாம் செதறி கொட்டிக்கும் சாஞ்சு. ஸோ நான் மூடி போட்டு இதுக்குள்ளே நல்லா தண்ணி ஊற்றிட்டேன். காய்க்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். உப்பு நம்ம வந்து அப்புறம் கூட போட்டுக்கலாம். இது போட்டு நான் குக்கரில் மூடி வச்சிடுறேன். பாருங்கள், குக்கரில் ஒரு 2 விசில் இல்லை 3 விசில் நல்லா கூட்டுக்கு குழையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ 3 விசில் கூட வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வானல் வச்சுக்கலாம். புடலங்காவும் கடலைப்பருப்பும் குக்கரில் வெந்துட்டுருக்குது. அந்த நேரத்தில் நம்ம வானல் வச்சு இதெல்லாம் தாளித்து விட்டுக்கலாம். வானல் காஞ்சிருச்சு. நம்ம தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் சீரகம் எடுத்துக்கலாம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம சீரகத்தை சேர்த்துக்கலாம். அதோடு கொஞ்சம் அரை உளுந்தும் சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, 2-3 பச்சை மிளகாய் வதக்கி விட்டுக்கலாம். இதோட கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு, வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இது ரெண்டையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். குக்கரில் ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கிட்டோம்ல கடலைப்பருப்பும் புடலங்காயும் அது நல்லா வெந்துருச்சு. புடலங்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், குழையே வெந்துருச்சு. கூட்டுக்கு இது மாதிரி குழைய வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் நம்ம கடலைப்பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, நல்லா வெந்துருச்சு. இதை வந்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் லைட்டாக பல்ஸ் கொடுத்து ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப மாவு மாதிரி ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. இல்லை நீங்கள் கையிலேயே ஆற வச்சு பிசைஞ்சு விட்டு போட்டுக்கிட்டாலும் ஓகே, இல்லை மிக்சியில் போட்டாலும் ஓகே. ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் கொடுக்கணும். பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளியும் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. ரொம்ப ஃப்ரை ஆகிடக்கூடாது வெங்காயம் கூட்டுக்கு. இந்த கலரில் இருக்கப்போ நம்ம வேக வச்சுருந்த புடலங்காயை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம புடலங்காய்க்கு நம்ம உப்பு ஆட் பண்ணலை. ஸோ நம்ம இப்போ வந்து உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும்தான் கொஞ்சமாக போட்டிருக்கிறோம் இல்லைங்களா. இப்போ காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்சு, ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த காரம்லாம் ஏறட்டும். அதுக்குள்ளே நம்ம கடலைப்பருப்பை ஒரு பல்ஸ் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். மூடி வச்சிடலாம், ஒரு 2 நிமிஷம் வேகட்டும்.
பாருங்கள், நம்ம ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டோம். இங்கே பாருங்கள், உதிரியாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். 1 2 இந்த மாதிரி தான் இருக்கணும். முழுசு முழுசாக இருந்தால் ஒருத்தவங்களுக்கு சாப்பிட பிடிக்காது, தனியாக கூட எடுத்து வச்சுருவாங்க. அதை மெல்றதுக்கு கஷ்டப்பட்டுட்டு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரி பல்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டு நம்ம கொத்தவரங்காய் வெந்துட்டுருக்கு பாருங்கள்.
கொத்தவரங்காய் இல்லை.
சாரி, புடலங்காய் வெந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். புடலங்காய் கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தோசைக்கு எல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். சாப்பாட்டு கூட நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் இந்த மிக்சி ஜாரில் கூட அலசி தண்ணி ஊற்றிக்கலாம். ஆறுனாக்கா கூட்டு கெட்டி ஆகிடும். ஸோ நம்ம இப்போ இது வேகிறதுனால வேகிறப்பே கொஞ்சம் நல்லா கெட்டி ஆகிடும். ஆறுச்சுன்னா இன்னும் கெட்டி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி கத கதன்னு இருந்துச்சுனாக்கா நல்லாயிருக்கும். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். பருப்பும் இதுவும் நல்லா காரம் ஏறி நல்லா இதாகட்டும். மூடி வச்சிடலாம் ஒரு 2 நிமிஷம். பாருங்கள், ரெண்டும் சேர்ந்து நல்லா வெந்துடுச்சு. இடையில கிளறி விட்டுக்குங்க, அடி பிடிச்சிரும். ஸோ நீங்கள் இடையில திறந்து பார்த்து நல்லா கிளறி விட்டுக்குங்க. இப்போ வந்து உப்பு பச்சை மிளகாய் நீங்கள் போட்டது ஓகே. உப்பு வந்து போதுமான்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் சேர்த்துக்கலாம். நம்ம ஃபுல்லாக செஞ்சதுக்கப்புறம் உப்பு சேர்த்தாக்கா பிடிக்காது. ஸோ கரெக்டாக நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க ஒவ்வொரு இதுலேயும். இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ துருவி வச்சுருந்த தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தழை எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், பொடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தேங்காய் போட்டோன்னே நம்ம ஒரு நிமிஷத்துலேயே நம்ம இறக்கிடணும். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. தேங்காய் வந்து அப்புறம் அதனுடைய இது தன்மை மாறிடும். எப்போவுமே தேங்காவை கொதிக்க வச்சா அதனுடைய தன்மை மாறிடும். ஸோ நம்ம தேங்காய் பூ போட்டோன்னே ஒரு கிளறு கிளறிட்டு டக்குன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை இல்லை சாப்பாடு கூட நீங்கள் நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே ரொம்ப இஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் புது ரெசிபியோடு மீட் பண்ணுவோம். Okay, thank you friends.